கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். சங்கீதம் 33 பாருங்க, அதில் 9வது வசனத்தில் அழகாக சொல்லியிருப்பார். ஆனால் 7லேருந்து சொல்லணும். அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழங்களை பொக்கிஷங்களாக வைத்திருக்கார். ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாய் வைத்திருக்கிறார். பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாரும் அவருக்கு அஞ்சியிருப்பதாக. அவர் சொல்ல கட்டளையிட நிற்கும். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஏசப்பா சீஷர்களோடு படகுல போறார். ஆனால் பின்னணி நேரத்தில் போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். முன்னணியம் நல்லா இருக்கு. அப்போ பவுல் கடல் பயணத்தில் பாருங்க, முன்னணியத்தை நங்கூரம் போட்டு நடத்தியிருப்பாங்க, பின்னணி பலவீனமாக இருக்கும். இதை போல இதில் பின்னணி பலவீனம். இந்த பலவீனமான பகுதியில் இயேசு வந்து இருக்கிறார். ஒரு வார்த்தை தானே சொன்னார், காற்றை இறையாது, கடலை அமைதியாரு. உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை, போராட்டம், சண்டை சச்சரவு, ஆலயத்தில் இருக்க சண்டை சச்சரவு, இதெல்லாம் இன்றோடு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. ஒரு வார்த்தை சொல்லி அமைதியா இருக்கணும். உங்க வீட்டில் சமாதானம் உண்டாக கிடவது என்று ஒரு வார்த்தை சொல்றார். சந்தோஷமா இருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றார். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். உங்க வீட்டில் அப்படி நடக்கும். காற்று மட்டும் இல்லை, ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜலத்தை பொக்கிஷ வைப்பாய் வைத்தார் என்றால் உங்க சத்துருவை அழிக்க, பார்வோனை அழிப்பதற்காக பொக்கிஷ வைப்பாய் வைத்த ஜலத்தை அது மீண்டும் ஒன்று சேர்ந்து அவனை அழிச்சிட்டு உங்களுக்கு பொக்கிஷ வைப்பாய் வைத்து பாதை தந்தார். எதிராளியை அழித்து அதம் பண்ணினார். அதான் ஒரு வார்த்தை கர்த்தர் சொன்னா போதும். அது மட்டும் இல்லை, சிவந்த சமுத்திரத்தில் மட்டும் இல்லை, பிசாசை கூட அவ அதட்டுறார், இவனை விட்டு போயிரு. அதே போல உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றார், சமாதானத்தை கட்டளை எடுக்கிறார், சந்தோஷத்தை கட்டளையிடுறார், மகிழ்ச்சியாயிருங்க. எங்களால் தகப்பனே, இந்த வார்த்தையின்படி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கப்பா. நீ சொன்னா அது அப்படியே நடந்துரும். இதை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் ஒவ்வொரு இல்லங்களும் கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்க, எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுகிற வீடா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.